Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து டெட் எக்ஸாமுக்கான ரிவிஷன் கொஸ்டின் சயின்ஸ்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். சயின்ஸில் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரையும் புக்கில் இருக்கிற முக்கியமான கொஸ்டின், அதாவது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமான கொஸ்டின் 100 கொஸ்டின் ஒரே தொகுப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லா கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஸோ டெஸ்ட்டு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, படித்தவங்க இந்த ரிவிஷன் வீடியோவை நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். படிக்கவே இல்லை அப்படின்றவங்களும் ஸோ இந்த சயின்ஸ்லேருந்து 100 கொஸ்டினாவது நீங்கள் படிச்சுக்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழில் 150 கொஸ்டின் நம்ம லாஸ்ட் டைம் ரிவிஷனாக கொடுத்துருக்கோம் டெஸ்ட் கொஸ்டின்ஸு. ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வந்து பார்க்கலாம். டோட்டலாக 100 கொஸ்டின் இருக்குது. எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் உங்களுக்கு பண்ண முடிஞ்சது, ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படும் தாவரம் எது? தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படும் தாவரம் எது? ஆன்சர் பி ஆகாய தாமரை. மும்மை விதியை உருவாக்கியவர் யார்? மும்மை விதியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் டாபர்னீர். எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் பார்மிக் அமிலம். இருவேறு நிறை கொண்ட பொருட்கள் சம உயரத்தில் இருந்து விழும்போது அதிக நிறை கொண்ட பொருள் வெகு வேகமாக விழும் என கூறியவர் யார்? Answer C Aristotle. விசையானது எண் மதிப்பையும் திசையையும் கொண்ட டேஸ் அளவாகும். விசையானது எண் மதிப்பையும் திசையையும் கொண்ட டேஸ் அலகாகும். ஆன்சர் வந்து வெக்டார் அளவு. ரெண்டு கூற்று இருக்கு, இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று 1, ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை, வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளிக்கதிர்கள் செல்லும். இதில் எது வந்து சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரி. காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் எவ்வளவு? காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் எவ்வளவு? ஆன்சர் சி ஈக்குவல் டு 3 × 10⁸ metre by வினாடி. எட்டாவது கொஸ்டின், விழியானது ஏறத்தாழ எத்தனை சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட கோள வடிவ அமைப்புடையது? விழியானது ஏறத்தாழ எத்தனை சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட கோள வடிவ அமைப்புடையது?
ஆன்சர் 2.3 சென்டிமீட்டர். மிக அதிக உணர்நுட்பம் உடைய கண்ணின் உள்ள உறுப்பு எது? மிக அதிக உணர்நுட்பம் உடைய கண்ணின் உள்ள உறுப்பு எது? Answer B retina. மேகக்கூட்டம் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணமாக அமைவது எது? மேகக்கூட்டம் வெண்மை நிறமாக காட்சியளிப்பதற்கு காரணமாக அமைவது எது? ஆன்சர் மீ சிதறல். இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் விவிபேரஸ் என அழைக்கப்படுது. மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை எவ்வாறு அழைக்கின்றோம்? மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை எவ்வாறு அழைக்கின்றோம்? ஆன்சர் கூழ்மம். மின்னுருகு இலை ஃபியூஸ் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறது? ஃபியூஸ் மின் உருகு நிலை, மின் உருகு இலை எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆன்சர் ஜூல் வெப்ப விளைவு. மின்னோட்டம் பாயும் மின் கடத்தியை சுற்றியுள்ள காந்த கோடுகளின் திசையை எளிதாக புரிந்து கொள்ள உதவும் விதி எது? மின்னோட்டம் பாயும் மின் கடத்தியை சுற்றியுள்ள காந்த கோடுகளின் திசையை எளிதாக புரிந்து கொள்ள உதவும் விதி எது? ஆன்சர் வலக்கை பெருவிரல் விதி. மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் அலகு எது? மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் அலகு எது? Answer ammeter. 7 துண்டு காட்சி பலகையில் பயன்படுவது எது? 7 துண்டு காட்சி பலகையில் பயன்படுவது எது? ஆன்சர் ஒளிமின் டயோடு. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் பல்புகள், மின் விசிறிகள் அடங்கிய ஒரு சுற்றுக்கு பயன்படுத்தப்படும் மின் அளவு எவ்வளவு? ஆன்சர் 5 ஆம்ஸ்ட்ராங். குறைந்த திறன் வழங்கும் சுற்று 5 ஆம்ஸ்ட்ராங். 18. எந்த ஒளி உமிழ் டயோடுகளை பயன்படுத்தி வண்ண தொலைக்காட்சி பெட்டிகளை தயாரிக்கின்றனர்? ஆன்சர் சிகப்பு, பச்சை மற்றும் நீலம் ஒளி உமிழ் டயோடுகளை பயன்படுத்தி. செவி உணர்வு ஒலி அலைகளின் அளவு எவ்வளவு? ஆன்சர் 20 ஹெர்ட்ஸிலிருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரை. வெப்ப பரிமாற்றம் ஏற்படும் 3 விதங்கள் எது? எந்தெந்த விதங்களில் வெப்ப பரிமாற்றம் நடைபெறுது? இந்த 4 ஆப்ஷனில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு ஆகியவற்றின் மூலம் வெப்ப பரிமாற்றம் நிகழும்.
வெப்ப குடுவையில் டேஷ் சுவர் வெப்ப கதிர்வீச்சினை மீண்டும் குடுவையில் உள்ள திரவத்திற்கே அனுப்புவதால் நீண்ட நேரம் திரவம் சூடாக இருக்கும். இதில் எந்த சுவர் பூசப்படுவதால், அதாவது ஃப்ளாஸ்கில்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சில்வர் சுவர். யாருடைய தங்க இலை சோதனைக்கு பின் அணுவினுள் புரோட்டான், எலக்ட்ரான் மற்றும் நியூட்ரான் போன்ற மின் துகள்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது? யாருடைய தங்க இலை சோதனைக்கு பிறகு? ஆன்சர் ரூதர்போர்டு. தங்க இலை சோதனை நிகழ்த்தியவர் ரூதர்போர்டு. நிலை மின்காட்டியை முதன் முதலில் வடிவமைத்த ஆங்கிலேய இயற்பியல் அறிஞர் யார்? Answer William Gilbert. கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான் தவறு. பாரிசாந்து அறிவியல் பெயர் கால்சியம் பை ஹெமிஹைட்ரேட் என்பது தவறானது. மீதி மூணும் சரி. சலவை சோடாவின் வேதிப்பெயர் சோடியம் கார்பனேட். சமையல் சோடாவின் வேதிப்பெயர் சோடியம் பை கார்பனேட். சலவைத்தூள் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. கீழ்காணும் கூற்றில் இயக்க நிலையில் உள்ளவைகளில் தவறானது எது? ஆன்சர் ஒரு மேஜையின் மீது இருக்கும் புத்தகம். துணி துவைக்கும் இயந்திரத்தில் உள்ள உலர்த்தியில் செயல்படுவது எந்த வகை விசை? ஆன்சர் பி மைய நோக்கு விசை. காற்றில்லாத வெற்றிடத்தில் அழிப்பான் காகிதத்தால் பந்து போல் சுருட்டப்பட்ட காகிதம் போன்ற அனைத்து பொருட்களில் எந்த பொருள் முதலில் தரையை வந்தடையும்? ஆன்சர் மூன்று பொருட்களும் ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும். ஒளி அலைகள் எந்த திசை வேகத்தில் பரவுகின்றன? ஒளி அலைகளின் திசை வேகம் 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்ய எது பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஊசித்துளை கேமரா. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? ஆன்சர் ஆரியப்பட்டா. வெற்று கண்களால் இரவு நேரத்தில் வானத்தில் ஏறக்குறைய எத்தனை நட்சத்திரங்களை நாம் பார்க்க முடியும்? ஆன்சர் 3000 நட்சத்திரம். எதிரொலி கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு எவ்வளவு? ஆன்சர் 17.2 மீட்டர். நீரில் மூழ்கி இருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய பயன்படுவது எது? நீரில் மூழ்கி இருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய பயன்படுவது சோனார். தோல் நோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்கம் எது? தோல் நோய் சிகிச்சை. ஆன்சர் கதிரியக்க பாஸ்பரஸ் 32. எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் ஜே ஜே தாம்சன். பீட்டா துகளினுடைய மின் சுமை எவ்வாறு குறிக்கப்படுது?
ஆன்சர் -E. 1913ஆம் ஆண்டு கதிரியக்க சிதைவை விளக்கியவர்கள் யார்? ஆன்சர் சாடி மற்றும் ஃபஜன். அணுக்கரு ஒவ்வொரு பிளவிற்கும் டேஸ் அளவுடைய சராசரி ஆற்றல் வெளியாகிறது. ஆன்சர் 3.2 × 10⁻¹¹ ஜூல். பிளவுக்கு உட்படும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு எது? Answer C uranium 235. HIV மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த உறுதிப்படுத்தும் சோதனை எது? HIVயை உறுதிப்படுத்தும் சோதனை எது? ஆன்சர் வெஸ்டர்ன் சோதனை. மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது எது? Answer penicillin. கடின நீரை மென்னீராக மாற்றும் செயல்முறையில் பயன்படும் வேதிப்பொருள் எது? Answer sodium carbonate. கிரேக்க மொழியில் அணு என்றால் அதன் பொருள் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிளக்க இயலாத. தர்பூசணி பழத்தை அணு மாதிரிக்கு உதாரணமாக கூறியவர் யார்? Answer J.J. Thomson. மின்னூட்டமற்ற மிகச் சிறிய நிறை கொண்ட இத்துகள்களுக்கு நியூட்ரினோ, அதாவது சிறிய நடுநிலையான ஒன்று என்ற பெயரை சூட்டியவர் யார்? ஆன்சர் பெர்மி. அமிலங்கள் மற்றும் காரங்களை பற்றிய கொள்கைகளை முன்மொழிந்தவர் யார்? ஆன்சர் ஸ்வான்டே அர்ஹீனியஸ். தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் காணப்படும் அமிலம் எது? ஆன்சர் கரிம அமிலம். பூஞ்சைகளின் உடலம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? Answer C mycelium. பாக்டீரியாவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer Robert Koch. அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் யார்? Answer John Dalton. ஆவர்த்தன அட்டவணையில் 17வது தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஹாலஜன்கள். இரும்பு ஐசோடோப்பான இரும்பு Fe59 எதற்கு பயன்படுகின்றது? ஆன்சர் இரத்த சோகையை அடையாளம் காணவும் குணப்படுத்தவும் பயன்படுது. லேசான தாதுவான ஜிங்க் பிளான்ட் ZnS எந்த முறையில் அடர்ப்பிக்கப்படுகின்றது? ஆன்சர் நுரை மிதப்பு முறை. தாவர உள்ளமைப்பியல் பற்றின தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? ஆன்சர் நெஹமையா க்ரூ. RRYYயின் புறத்தோற்றம் எது? ஆன்சர் பச்சை உருண்டை. தாவரத்தில் புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன?
ஆன்சர் ஸ்டொமோட்டா. மின்சுற்றில் காணப்படும் மின்சுற்றில் மின்னோட்டம் பாய்வதற்கும் அதை நிறுத்துவதற்கும் மற்றும் கட்டுப்படுத்துவதற்கும் பயன்படுவது எது? ஆன்சர் டி சாவி. எந்த தாது மிகவும் விலை உயர்ந்தது மற்றும் எளிதில் அதன் மீது கீறலும் விழுவதில்லை? எந்த தாது? Answer chromium. Flash ஒளியில் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் எது? ஆன்சர் விரிகதிர்கள். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே சந்திரன் சுற்றி வரும்போது நிகழ்வது எது? ஆன்சர் சூரிய கிரகணம். மனித உடலின் ஒவ்வொரு செல்லின் உட்கருவிலும் மெல்லிய நூல் போன்ற அமைப்புகள் காணப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் குரோமோசோம்கள். குரோமோசோமின் இறுதி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் டீலோமியர். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வால்டேயர். ஒரு ஒளியானது கனத்ததா அல்லது கீச்சலானதா என்பதை அறிய உதவும் ஒளியின் பண்பு எது? ஆன்சர் சுருதி. 117வது தனிமம் எது? 117வது தனிமம் எது? ஆன்சர் டென்னசன். உள் இடைநிலை தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் எஃப் தொகுதி தனிமங்கள். ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் அமைந்துள்ள பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? Answer locus. Acetic அமிலம் தயாரிக்க பயன்படுவது எது? ஆன்சர் அசிட்டோபாக்டர் அசிட்டை. சாதாரண உப்பாக பயன்படுவது எது? Answer sodium chloride. SR 90 அதாவது எது கேன்சர் மருத்துவத்தில் பயன்படுது? இது வேதிப்பெயர். எந்த தனிமத்தினுடைய வேதிப்பெயர்? Answer strontium. எஸ்ஆர்னா ஸ்ட்ரான்சியம் 90 கேன்சர் மருத்துவத்தில் பயன்படுது. ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் பாரம்பரியம். யாருடைய கண்டுபிடிப்புகள் நவீன மரபியலுக்கு அடித்தளமிட்டன?
ஆன்சர் கிரிகர் ஜோஹன் மெண்டலினுடைய கண்டுபிடிப்புகள். மெண்டல் தனது ஆய்விற்காக தேர்ந்தெடுத்த தாவரம் எது? ஆன்சர் பட்டாணி செடி. குரோமோசோமில் ஒரு குட்டையான கரமும் ஒரு நீண்ட கரமும் காணப்படும் குரோமோசோம் வகை எது? Answer acrocentric. உயிரினங்கள் உற்பத்தி செய்யும் இன செல்களில் ஒரு குரோமோசோம் தொகுப்பு மட்டும் இடம்பெற்றுள்ளது. எனவே இன செல்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஒற்றை மைய செல்கள். ஓர் உயிரியின் பாலினத்தை நிர்ணயிக்கின்ற குரோமோசோம்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் அல்லோசோம்கள். மீதி இருக்கிறது ஆட்டோசோம்கள். டிஎன்ஏ என்பது மில்லியன் கணக்கான எதை உள்ளடக்கிய மிக பெரிய மூலக்கூறு ஆகும்? ஆன்சர் நியூக்ளியோடைடுகளை உள்ளடக்கிய மூலக்கூறு. 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டால் 1 கெல்வின் வெப்பநிலை மாறுபாடு ஏற்படும் வகையில் டேஸ் அளவீட்டு முறை வடிவமைக்கப்படுகிறது. Answer kelvin. ஒளியின் பன்முக எதிரொலிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படும் கருவி எது? Answer kaleidoscope. ஒரு சர்க்கரை மூலக்கூறு என்பது என்ன? ஆன்சர் டி ஆக்சிரைபோஸ் சர்க்கரை. டிஎன்ஏவின் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் டேஸ் அளவிலானது. ஆன்சர் 34 ஆம்ஸ்ட்ராங். உடலில் உண்டாகும் ஒலிகளை கேட்க உதவுவது எது? ஆன்சர் இதய துடிப்பளவி. காதுகளின் உட்பகுதியில் அழுத்த மாறுபாடுகளை மின் சமிக்கைகளாக மாற்ற பயன்படுவது எது? ஆன்சர் காக்லியா. ஒற்றை கசை இலைக்கு உதாரணம் எது? ஆன்சர் சூடோமோனஸ் எருகினோசா. சடுதி மாற்றம் என்ற சொல்லை ஹியோகோ டீவரிஸ் அறிமுகப்படுத்திய ஆண்டு எது? ஆன்சர் 1901ஆம் ஆண்டு. டவுன் நோய் கூட்டு அறிகுறி முதன் முதலில் எந்த மருத்துவரால் அடையாளம் காணப்பட்டது? Answer Langdon Down. நீரிழப்பினால் ஏற்படும் தாகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து அதிக அளவு நீர் பருகுதல் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் பாலிப்சியா. சிப்கோ இயக்கம் எந்த மாநிலத்தில் தோன்றியது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். ஒரு நானோமீட்டரினுடைய மதிப்பு என்ன? ஆன்சர் 10⁻⁹ மீட்டர். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது?
Answer Bangalore. Nipah virus ஒரு டேஷ் வைரஸ் ஆகும். Answer zoonotic virus. Wine மற்றும் ஒயின் உற்பத்தி செய்யும் முறைகளை பற்றிய அறிவியலுக்கு டேஷ் பெயர். Answer oenology. மண்ணிற்கு அதிக உப்புத்தன்மையை தரும் Na sodium அயனிகளை நீக்க பயன்படுவது எது? Answer gypsum. கரும்பு விளைய ஏற்ற மண் எது? ஆன்சர் நடுநிலைத்தன்மையுடைய மண். தொலைவுகளை குறிக்க பயன்படுத்தப்படும் குறியீட்டு மரபுகள் எது? ஆன்சர் கார்டீசியன் குறியீட்டு மரபு. கண்ணுறு ஒளியின் அலைநீள நெடுக்கம் எவ்வளவு? ஆன்சர் 400 நானோமீட்டரிலிருந்து 700 நானோமீட்டர். செவ்வாய் கிரகத்தை சுற்றும் மங்கள்யான் என்னும் துணைக்கோள் ஏவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 2013 நவம்பர் 5. 1943ஆம் ஆண்டில் உயிர் எதிர்பொருள் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் செல்மன் வாக்ஸ்மேன். ஃபியூமரிக் அமிலம் தயாரிக்க பயன்படுவது எது? ஆன்சர் ரைசோபஸ் ஒரைசே. யானைக்கால் புழுநோய் எந்த ஒட்டுண்ணியால் ஏற்படுகின்றது? ஆன்சர் உச்சரீரியா ஃபான்கிராஃப்டி என்ற ஒட்டுண்ணியால் ஏற்படுது. இந்த வீடியோவில் 6th 10th standard வரையும் சயின்ஸில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் தான் 100 கொஷின் நம்ம பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த டெஸ்ட் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், பண்ணிக்கிறதுக்கு, ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ ஆல்ரெடி படிக்கவே இல்லை, டைம் இல்லை அப்படின்றவங்க ஸோ இந்த டெஸ்ட் கொஷினாவது படிச்சுட்டு போங்க. இதுமாதிரி படிக்காமல் போகிறத காட்டிலும் இந்த மாதிரி டெஸ்ட் கொஷினாவது நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா ஓரளவு எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தமிழில் 150 கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பேப்பர் 1க்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ பேப்பர் 1ல் EVSல இந்த டாபிக் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ EVSல 30ல் உங்களுக்கு இந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ மேக்ஸ் மேஜர் சயின்ஸ் மேஜர்னால் உங்களுக்கான சயின்ஸ் கொஷின்ஸ் 100 கொஷின்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி சோசியல் மேஜருக்கு சோசியல் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சீக்கிரம் உங்களுக்கு அதுக்கான டெஸ்ட் வீடியோஸும் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட்டுக்கான எக்ஸாமுக்கான நாள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது டெட் எக்ஸாமுக்கு. ஸோ இந்த டயத்தில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரிவிஷன் நிறையா பண்ணுங்கள். டெஸ்ட் கண்டிப்பாக நிறையா எழுதி பாருங்கள், ஞாபகத்தில் இருக்கும், படித்தது மறக்காமல் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.